2017ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 1ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் எதிர்க்கட்சியின் தலைவராக அவர் பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் சைதாப்பேட்டையில் பசுமை சைதை என்கின்ற ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. சைதாப்பேட்டையில் வசிப்பவர்கள் தங்களுடைய பிறந்த நாள் விழாக்களுக்கு ஒரு டோல் ஃப்ரீ எண் ஒன்று அறிவிக்கப்பட்டு அந்த எண்ணோடு தொடர்பு கொண்டு சொல்வார்களேயானால் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலிருந்து அவர்களுடைய வீடுகளை தேடிச் சென்று அவர்களுடைய வீட்டு வாயிலில் ஒரு மரக்கன்று நடப்படும் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். முதலாம் மரக்கன்றுவை முதல்வர் அவர்கள் அன்றைக்கு தொடங்கி வைத்து இன்றைக்கு 8 ஆண்டுகள் நிறைவுற்றிருக்கிறது. இந்த 8 ஆண்டுகளில் இந்த பசுமை சைதை என்பது தொடர்ச்சியாக பல்வேறு வகைகளில் இன்றைக்கு சைதையில் பசுமை பரப்பை அதிகரிப்பதற்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்திருக்கிறது. 2000வது மரக்கன்று நினைவில் வாழும் நடிகர் விவேக் நட்டார். 2500வது மரக்கன்று நினைவில் வாழும் நடிகர் ராஜேஷ் நட்டார்கள். 3000 முதல் 4000 வரையிலான மரக்கன்றுகளை டைரக்டர் பாண்டியராஜன், டைரக்டர் ராஜமுருகன், அதேபோல் ஒரு நீதியரசர் ஆகியோர் கலந்து கொண்டு அந்த மரங்களை நட்டார்கள். 7000வது மரக்கன்றை நடிகர் ஜெயம் ரவி நட்டார். 8000-லிருந்து 13,000 வரையிலான பனங்கன்றுகளை இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் சைதாப்பேட்டையில் நட்டு தொடங்கி வைத்தார்கள். அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் டெல்டா பகுதிகளில் ஏற்பட்ட புயல் பாதிப்பு, அப்பொழுது பட்டுக்கோட்டையில் நம்முடைய கழகத்தின் இளைஞரணியின் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து 25,000 தென்னங்கன்றுகளை சூரப்பள்ளம் என்கின்ற இடத்தில் விவசாயிகளுக்கு பசுமை சைதையின் சார்பில் தந்தார். தொடர்ந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேளாங்கண்ணியிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நெடுவாசலிலும் 25,000 மரக்கன்றுகளும் தென்னங்கன்றுகளும் தரப்பட்டது. தொடர்ச்சியாக இந்த திட்டம் என்பது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து சைதாப்பேட்டை வேளச்சேரி சாலையில் 1 லட்சமாவது மரக்கன்றை நட்டார். தொடர்ந்து சென்னையில் ஏற்பட்ட புயல் பாதிப்புக்குள்ளான ஒரு 5000 மரக்கன்றுகளை நடிகர் வடிவேலு வந்து நட்டார். தொடர்ந்து கடந்த ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னால் நந்தனம் கலைக்கல்லூரியில் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியை நந்தவனமாக்குவோம் என்கின்ற தலைப்பில் 320 மாணவர்களின் பெயர்களால் மரங்கள் நடப்பட்டது. தொடர்ந்து இன்றைக்கு 9வது ஆண்டில் பசுமை சைதை அடியெடுத்து வைத்திருக்கிறது. 9வது ஆண்டு தொடக்கத்தில் முதல் நாளில் நம்முடைய இன்ஃபான்ட் ஜேசூஸ் பள்ளியில் பயில்கிற ரியா என்கின்ற ஒரு மாணவியின் 10வது பிறந்த நாளுக்காக இன்றைக்கு மரக்கன்று நடப்பட்டிருக்கிறது. ஆக இந்த 8 ஆண்டுகள் பசுமை சைதையின் பயணம் மிக பசுமையாக இன்றைக்கு தொடர்ந்து நாட்டு மரங்களாகவே சைதாப்பேட்டையில் எங்கு பார்த்தாலும் புங்கன், பூவரசன், வேப்பம், அத்தி, நாவல் போன்ற பல்வேறு மரங்கள் இன்றைக்கு சைதாப்பேட்டையில் அடர்ந்து வளர்ந்து பசுமை பரப்பை அதிகரித்திருக்கிறது.